அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தொகுதிக்குட்பட்ட வீரபாண்டியப்பட்டினம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். அப்போது பொதுமக்களின் கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டதற்கான ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கன்னிகாபுரத்தில் பேருந்து நிறுத்தம் அமைக்கவும், தென் திருப்பேரை மற்றும் வீரபாண்டியப்பட்டினத்தில் சாலை அமைக்கும் பணிக்கு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அடிக்கல் நாட்டினார். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட இறையூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் சசிரேகா சரவணன், ஒன்றிய குழு உறுப்பினர் பரமசிவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமை ஒன்றிய குழு தலைவர் கருணாநிதி, ஒன்றிய செயலாளர் கோபால், வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்து கணபதி உள்ளிட்டோர் தொடங்கி வைத்தனர். முகாமில் பொதுமக்கள் வழங்கிய கோரிக்கை மனுக்கள் மீது விரைவாக தீர்வு காணப்பட்டது. சென்னை விருகம்பாக்கத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர ராஜா தொடங்கி வைத்தார். அப்போது பொதுமக்களின் கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டதற்கான ஆணைகளை வழங்கினார். கோரிக்கை மனு அளித்த சில நிமிடங்களிலேயே தீர்வு காணப்பட்டதால் பொதுமக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மாநகராட்சி கணக்கு தணிக்கை நிலைக்குழு தலைவர் தனசேகரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சென்னை ஆவடி தொகுதிக்குட்பட்ட திருநின்றவூர் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து பல்வேறு துறைகளின் சார்பில் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு அதற்கான ஆணைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் ஜீவிதா, நகர திமுக செயலாளர் ரவி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதிக்குட்பட்ட பீரஞ்சமந்தை பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பாபு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து பொதுமக்களின் கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டதற்கான ஆணைகளை வழங்கினர். மனுக்கள் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.